சமையல் சச்சரவால் கணவன் உயிரிழப்பு. முட்டைக்குழம்பு செய்ய மறுத்த மனைவியுடன் நடந்த வாக்குவாதத்தில் ஏற்பட்ட விபரீதம். சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூர்ல மனதை உலுக்கும் சம்பவம் ஒண்ணு நிகழ்ந்திருக்கு. சமையல் செய்யறக்கு மறுத்த மனைவி கூட ஏற்பட்ட வாக்குவாதத்துக்கு அப்புறம் திகுராம் சென் அப்படிங்கிறவரு உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறாரு. பிலாஸ்பூர் மாவட்டத்தோட கோட்டா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட லம்காட் கிராமத்தை சேர்ந்தவர் திகுராம் சென். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு முட்டை குழம்பு சமைக்கிறத பத்தி அவருக்கும் அவரோட மனைவிக்கும் நடுவுல வாக்குவாதம் வெடிச்சிருக்குது. அந்த நேரத்துல மனைவி தீஜ் விரதத்துல இருந்திருக்கிறாங்க. கணவரோட நீண்ட நாள் ஆயுளுக்காக பெண்கள் கடைபிடிக்கும் இந்த விரதத்தின் காரணமா அவங்க முட்டை குழம்பு சமைக்க மறுத்ததா சொல்லப்படுது. இதனால ரொம்பவே கோபமான திகுராம் சென் துயரமான முடிவை எடுத்து தற்கொலை செஞ்சிருக்கிறாரு. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. ரெண்டு பேருக்கும் நடுவுல வாக்குவாதம் தீவிரமான நேரத்துல மனைவி முட்டை குழம்பு சமைக்க மறுத்ததால திகுராம் சென் மன அழுத்தத்துல இருந்திருக்காரு. அதுக்கு அடுத்த நாள் திங்கட்கிழமை அதிகாலையில அவரு தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சார் அப்படின்னு தகவல் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் தொடர்பா கோட்டா காவல் நிலையம் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தி வர்றாங்க. போலீசார் சொல்றதுல மனைவியோட வாக்குமூலமும் சம்பவ இடத்துல மேற்கொள்ளப்பட்ட விசாரணையும் இந்த துயரமான நிகழ்வோட காரணத்தை உறுதிப்படுத்தினதாகும். கணவன் மனைவிக்கு நடுவுல நடந்த ஒரு சின்ன சண்டை துரித முடிவான தற்கொலைக்கு வழிவகுத்திருக்குது. இதனால அந்த பகுதி மக்கள் பெரும் அதிர்ச்சியுடனும் வருத்தத்துடனும் இருக்கிறாங்க.